வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். பாஜகவின் சுதந்திர தின இருசக்கர வாகன பேரணிக்கு போலீசார் அனுமதி மறுப்பு. நான்கு சக்கர கார்களில் பேரணிக்கு சென்ற பாஜகவினர். கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட பாஜக சார்பில் சுதந்திர தினத்தை ஒட்டி ஓசூர் நகரில் நேற்று இருசக்கர வாகன பேரணி நடத்த காவல்துறையிடம் அனுமதி கோரப்பட்டது. பாஜகவின் இருசக்கர வாகன பேரணிக்கு போலீசார் அனுமதி மறுத்தனர். இந்த நிலையில் நேற்று கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட பாஜக அலுவலகத்தில் திரண்ட அக்கட்சியினர் மாவட்ட தலைவர் நாகராஜ் தலைமையில் தடையை மீறி பேரணி செல்ல அனுமதித்தனர். இதனால் அங்கு போலீசார் குவிக்கப்பட்டு அந்த சாலையின் இரு புறங்களிலும் போலீசார் கயிர்களை கட்டி வாகனங்களை அங்கு நிறுத்தி தடுத்தனர். அப்போது பாஜகவினர் இருசக்கர வாகனங்களில் தேசிய கொடிகளை கட்டி பேரணிக்கு தயாரான இந்த நிலையில் தடையை மீறி சென்றால் அவர்களை கைது செய்ய போலீசார் திட்டமிட்டனர். இதனால் அங்கு பரபரப்பு சூழல் காணப்பட்டது. இதையடுத்து கிருஷ்ணகிரி ஏடிஎஸ்பி சங்கர் மற்றும் ஓசூர் டிஎஸ்பி பாபு பிரசாந்த் ஆகியோர் பாஜகவிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து பாஜகவின் சுதந்திர தின இருசக்கர வாகன பேரணி நிறுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பாஜகவினர் நான்கு சக்கர கார்களில் ஓசூர் அருகே உள்ள தொரப்பள்ளி கிராமத்திற்கு தேசிய கொடிகளுடன் பேரணியாக சென்று அங்கு மூதறிஞர் ராஜாஜியின் இல்லத்தில் உள்ள அவரது சிலைக்கு மாலை அணிவித்து அந்த கிராமத்தில் தூய்மை பணிகளில் ஈடுபட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. Ethir Neechal செய்திகளுக்காக ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.